திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது நாகப்பட்டினம் மாவட்டம் கணபதிபுரம் என்ற கிராமத்தில் நடைபெற்ற திரௌபதி அம்மன் கோயில் கும்பாபிஷேக காட்சிகளும் மற்றும் மண்டல பூஜை அபிஷேக காட்சிகளும் பார்க்க இருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிவாய நம.
காளி காளி பத்திரகாளி. கண்ணா ராமி நடுறா ராமி வாக்கிய நான் வந்துட்டான் தலை வாக்கிய வந்துட்டான். ஆ ஆ ஆ அதோ.
இல்லாட்டி ஊத்தி தண்ணியே ஊற்றி தேவையில்ல. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிக்கோங்க. இங்க கொஞ்சம் நெருங்க, வீடியோ எடு.
சாமி சரி ஏறு, நில்லுங்க. இதை புடிச்சு ஏறு.
இல்லை, ஏறெல்லாம் இல்லை, சும்மா வீடியோ எடுக்க. இங்கே அதுல பிடிக்க கூடாது.
திருச்சிற்றம்பலம். கும்பாபிஷேகம் செய்வது, அதன் புனித நீரை தெளிப்பது, தரிசனம் செய்வது ஆகியவை பல ஜென்ம பாவங்களை போக்கி மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, தெய்வீக சக்தி, செல்வ வளம், சமூக ஒற்றுமை போன்ற பலன்களை அளிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கேற்பது என்பது முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசியை பெறுவதற்காகவும் ஆயிரக்கணக்கான, அதாவது ஒரு முறை ஒரு கும்பாபிஷேகத்தை நாம் பார்த்தால் ஒரு வருடம் நாம் கோவிலை செய்த தரிசனம் நமக்கு அந்த பலன் கிடைப்பதற்காகவும் அதை ஒரே நாளில் அந்த மொத்த பலனையும் அது அளிப்பதாகவும் கருதப்படுகிறது. பாவங்கள் நீக்குவது எப்படி என்றால், கும்பாபிஷேக அந்த புனித நீரின் பரிசம் நம் உடல்களில் பரவும்போது நாம் பல பிறவிகளில் செய்த பாவங்களை போக்குமாம். தெய்வ சக்தி எப்படி கிடைக்கும் என்றால், கோயிலில் உள்ள இறை சக்திகள் புதுப்பிக்கப்படுவதால் அந்த சக்தி பக்தர்களுக்கும் பரவி தெய்வீக அதிர்வுகளை உணர முடியும். அதே போல மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி எப்படி நாம் கும்பாபிஷேகத்தை பார்ப்பதால் வரும் என்பதால் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வது மன அமைதியையும் ஆழமான ஆன்மீக வளர்ச்சியையும் நமக்கு தரும். மேலும் முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசி கிடைக்க கும்பாபிஷேக நாளில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த இடத்திற்கு வருவதால் அவர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். செல்வ வளம், நேர்மறை ஆற்றல் பெருகி நமக்கு நிறைந்த செல்வம் கிடைப்பதற்கு கும்பாபிஷேக காட்சியை பார்க்கும்போது நமக்கு பெருகும் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல சமூக ஒற்றுமை, மக்கள் இணைந்து கொண்டாடுவதால் சமூக ஒற்றுமையும் கூட்டு பலனும் கூட்டு உணர்வும் நமக்கு வளரும். அதுபோல நிரந்தர பலன்கள் கும்பாபிஷேகத்தை பார்ப்பதால் அப்படின்னு சொல்லப்போனால், ஒரு கும்பாபிஷேக தருணம் ஆயிரம் முறை கோயிலுக்கு சென்று வழிபடும் பலனை நமக்கு அளிக்கும் கிடைக்கிறது. ஆனால் எதிர்பாராத வித விதமாக நமக்கு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் அதற்கு என்ன செய்வது? கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் நாற்பத்தெட்டு நாட்கள் நடக்கும் மண்டல பூஜையில் கலந்து கொண்டால் இதே நன்மைகளை நாம் பெறலாம். அதனால் இப்பொழுது இந்த கணபதிபுரத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக காட்சிகளை இதுவரைக்கும் பார்த்தீர்கள். இதற்கு பிறகு மண்டல பூஜை காட்சிகளையும் நீங்கள் பார்ப்பீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணு பண்ணிட்டு பாருங்கள். கும்பாபிஷேக பலன் மொத்தமும் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இது கஜலட்சுமி. இது என்னப்பா?
எதுப்பா?
இந்த சரஸ்வதியா?
சரஸ்வதி.
சரி சரி. வே ஆ
பழைய மாரியம்மா.
ஆ ஆ சரி.
ஆ ஆ
இது பழைய மாரியம்மனோ? சரி சரி. ஆ சரி சரி.
அது லட்சுமி சரஸ்வதி.
ஓ சரி சரி. ம்.
பாவம்.
அவங்க ஏம்மா ரெண்டு பேரை கொன்னுட்டு உட்காந்துருக்காங்க?
அது காலிடா அசர்.
சரி, காலியா இருந்தா ஏன் பொம்பளை பிள்ளைய கொன்றுருக்காங்க?
சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. திவ்யமங்கல கற்பூர ஜோதி தீபம் தரிசயாமி.
நான் அதாவது ஒரு கும்பாபிஷேகம் கோயிலில் மண்டல பூஜை நடக்கும்போது பார்க்குறதுக்கே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். அபிஷேகம்லாம் இவரே எல்லாத்தையும் மறைச்சிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நிமிஷத்தில் அபிஷேகம் பண்ணிடுறாரு. எல்லா அபிஷேகம் பண்ணுறாங்க. வெறும் பால் மட்டும்தானே பண்ணுறாங்க.
சொல்லுங்க.
இருங்க, அப்போ இது கொஞ்சம் நாய்ஸ் பண்ணுங்க, இதை முடிச்சுக்கிட்டு.
ஆ இல்லை, எனக்கு ஒரு நிமிஷம் இதை மட்டும் சொல்லிடுங்க. ஆ,
அது இந்த முத்தாராவுத்தர் தானே அந்த சாமி இது. இந்த சாமி என்ன, இந்த சாமி முத்தாராவுத்தர் தானே?
இந்த கல் ரெண்டு இருக்குல்ல, அது அது என்னது? அது
முத்தாராவுத்தர் தானே? முத்தா முத்தாராவுத்தர் அதான் நினைக்கிறாரு.
என்னது என்னது?
ராவுத்தர், இது முத்தாராவுத்தர்பாங்க. அது அதை மட்டும் கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு கரெக்டாக சொல்லுவேன்.
ஆ ஆ. ஓ சரி சரி. ஆ
கண் திறந்து பார்த்திடம்மா
இந்துக்கு அனுப்பிச்சுடு, இந்துக்கு அனுப்பிச்சுடு.
ம் ஆ சரி,
மாரியம்மா மாரியம்மா சங்கரி தாயே, ஆயிரங்கள்
அப்படியே போத்த.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு போட்டோ எடுத்துட்டு கோயிலுக்கு நேரம் அனுப்பிச்சு.
கொண்டவளே. மாரியம்மா மாரியம்மா சங்கரி தாயே, ஆயிரங்கள் கொண்டவளே.
ஆ
தூய உள்ளம் கொண்டவளே மாரியம்மா, துன்பத்தை சங்கரி அபயங்கரி சுந்தரி அந்தரி புரந்தரி பயங்கரி சுந்தரி ஸ்ரீகரி சிவங்கரி அபயங்கரி ஆயி மகமாயி கருமாரி திரிசூலி காளி அங்காளி பழிவாயி அருள்மாரி ஆயி மகமாயி கருமாரி திரிசூலி காளி அங்காளி பழிவாயி அருள்மாரி சுந்தரி அந்தரி புரந்தரி பயங்கரி சங்கரி ஸ்ரீகரி சிவங்கரி அபயங்கரி அம்மா.
என்னத்த முகமே இல்லாமல் முகமே இல்லாமல் இருக்கு.
கணபதி பிரம்மா கணபதி மகாமாரி மகாகாளி மகாகாளி துர்க்கை அம்மா.
அடுத்து சிவாச்சாரியார்கள் தொடர்வார்கள்.
ஓம் கணானா.